எல்லாம் பார்க்கலாம் காலையில் கூட பேப்பரில் பார்த்தீங்கன்னா வரி வசூலில் சென்னை மாநகரம் மிகவும் பின்தங்கி விட்டது கோட்டை விட்டார்கள் மிக்சம் புயல் மூலமாக மழையின் காரணமாக என்ன எங்களுடைய அதிகாரிகளுக்கு நாங்கள் தந்தது ஏற்கனவே விதிக்க விதிக்கப்பட்டிருக்கிற வரிகள் சரியாக இருக்கிறதா அதனுடைய கட்டடத்தினுடைய அளவுகள் சரியாக இருக்கிறதா அல்லது குறைந்திருக்கிறதா கூடுதலாக இருக்கிறதா மிகவும் பணம் அதிகமாக பெரிய கட்டிடங்களை கட்டிருக்கிற பெரும் முதலாளிகளிடம் முதலிலே வசூலை செய்யுங்கள் அதற்கு பிறகு நம்முடைய மக்களிடம் சென்று நீங்கள் சொல்லுங்கள் வசூல் செய்யுங்கள் என்று அறிவுறுத்தப்பட்டதின் காரணமாக தான் யாருக்கு சிரமம் இல்லாமல் அந்த வறுவசூலை நம்முடைய மாநகராட்சி வருவாய்த்துறை செய்து கொண்டிருக்கிறது கடந்த ஆண்டு இதே தேதியில் என்ன வரு வசூலிக்கப்பட்டிருக்கிறதோ அதை விட கூடுதலாக எட்டு கோடி பத்து கோடி வரி வசூல் செய்திருக்கிறோம் அதனுடைய விவரங்களை நம்முடைய ஆணையர் இருப்பது விளக்கமாக சொல்ல இருக்கிறார்கள் எனவே அதை பற்றி இந்த மாநகராட்சியை நிதித்துறையிலிருந்து நிதி சம்பந்தமான பிரச்சனையிலே சட்டப்படி எதை செய்ய வேண்டுமோ அதை எங்களுடைய அதிகாரிகளும் நம்முடைய மாநகரமன்ற உறுப்பினர்களும் குழு தலைவர்களும் முன்னின்று மாநகராட்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பொதுவாக சென்னையில் கழிவுநீர் செல்வதற்கும் மழைநீர் செல்வதற்கும் குடிநீர் கொண்டு வருகிற பணியை இந்த இதுக்கு தான் முக்கியமான பணிகள் தான் வட சென்னையில் இன்றைக்கு குடிநீர் வாடிய மூலமாக சென்னை குடிநீர் வள வளங்கள் துறை சார்பாக பல்வேறு பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது பொதுவாக நம்முடைய அரசிலே சென்னை மாநகரம் இன்றைக்கு விரிந்து பிறந்து இருக்கிறது வீராணம் வருகிறது செம்பரம்பாக்கம் இருக்கிறது பூண்டி இருக்கிறது புழல் இருக்குது தேர்வாய் கண்டிகை இருக்கிறது இப்படி ஐந்து ஆறு ஏரிகளிலிருந்தும் ஓன் சோர்ஸில் இருந்து வருகிற தண்ணீரை ஒவ்வொரு பகுதிக்கும் சுத்தப்படுத்தி அனுப்புகிற போது ஒரு இடத்திலே தாமதப்படுத்தினால் அந்த பகுதியிலே தண்ணீர் வராமல் போய்விடுகிறது தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை சென்னை மாநகருக்கு அறிவித்திருக்கிறார்கள் குடிநீர் வளங்கள் துறையின் மூலமாக எப்படி ரிங் ரோடு போடுவதை போல ரிங் பைப்லைன் போட இருக்கிறோம் இன்றைக்கு சென்னையை சுற்றி முழுமையாக எல்லா தண்ணீரையும் எந்த இடத்துலையும் எங்கே கொண்டு சேர்க்கிற வகையில் ஒரு பெரிய திட்டத்தை ஆய்வுக்கு எடுத்து சொல்லி எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அது விரைவில் முதலமைச்சருடைய அனுமதியை பற்றி நடைமுறைப்படுத்துமானால் எந்த இடத்திலும் தண்ணீர் சீராக விநியோகிக்கின்ற பொறுப்பை இந்த அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள் எனவேதான் இந்த சென்னை மாநகராட்சியை பொறுத்தளவு எல்லாம் சொன்னார்கள் நீங்கள் பார்த்தால் மழை வரும்போது நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடி என்று சொன்னார்கள் உள்ளபடியே தளபதி அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தது அறிவித்த திட்டங்கள் மழைநீர் வடிகாலுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி கோடி என்று கருதுகிறேன் அந்த பணிகள் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு அஞ்சு சதவீதம் நடந்து முடிந்து அந்த பணிகள் நடந்து முடிந்திருக்கின்றன இயற்கையாக பெய்ய வேண்டிய அளவு மழை பெய்திருக்குமானால் அனைத்தையும் சுத்தமாக வடிந்திருக்கும் ஆனால் திடீரென்று ஒரே நேரத்தில் எழுபது சென்டிமீட்டர் எண்பது சென்டிமீட்டர் வருகிற போதுதான் அதுல தண்ணீர் காலதாமதம் ஆனது இப்போ அதையும் தாண்டி கொசலையாறு ப்ராஜெக்ட் அது முடியுமானால் சென்னையில் இன்றைக்கு கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் அளவிற்கு அந்த பணிகள் முடிந்திருக்கிறது அதனுடைய காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாவது பணி முடிய வேண்டிய நிலை இருக்கிறது எனவே வருகின்ற காலங்களில் சென்னை மாநகரம் முழுமையாக மழைநீரில் இருந்தும் புயல் வந்தாலும் மக்களை பாதுகாக்கக்கூடிய திட்டங்கள் முதலமைச்சர் வழங்கி இருக்கிறார்கள் நம்முடைய மாநகரமன்ற உறுப்பினர்களும் இங்க இருக்கிற நம்முடைய சென்னையில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களும் அதே போல குழு தலைவர்களும் அனைவருமே பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அனைவருமே இந்த பெண் சென்னை மாநகராட்சி தலைவர் அவர்கள் எவ்வளவு மாநகராட்சியினுடைய முக்கியமாக இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியும் எனவே மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்கின்ற அனைத்து தலைவர்கள் ஒத்துழைப்போடு ஒரு சிறந்த மாநகராட்சியாக சென்னையை உருவாக்குவோம் உருவாக்குவோம் என்று சொல்லி